அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை நீங்களே ஒருங்கிணையுங்கள், இல்லையேல் நாங்களே ஒருங்கிணைப்போம். எடப்பாடிக்கு கெடு விதித்த அமித்ஷா. செவ்வாய்க்கிழமை டெல்லி புறப்படும் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க தொடர்ச்சியாக மறுப்பு தெரிவித்து வருகிறார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என மூத்த தலைவர் செங்கோட்டையன் குரல் கொடுத்தார். எனவே அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கினார் எடப்பாடி பழனிச்சாமி. மேலும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். உடனே செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், பிரிந்து போன சசிகலா, ops, ttv Dinakaran போன்றோர்களுக்கு இன்றளவும் அதிமுகவில் செல்வாக்கு உள்ளது. இவர்கள் தனித்தனி அணியாக இருப்பதால் ஆளுக்கு இரண்டு சதவீத வாக்கு வங்கியை பிரித்தால் கூட அதிமுகவின் வாக்குகள் சிதைந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தோல்வி அடைந்ததற்கு காரணமே அப்பொழுது அமமுகவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருந்த ttv தினகரன் தான். அமமுக அப்பொழுது இரண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்கு வங்கியை பிரித்திருந்தது. இது குறைவான வாக்கு வித்தியாசம்தான் என்றாலும் கூட அதிமுக இருபது தொகுதிகளில் தோல்வி அடைய இது வித்திட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நிலைமை நேர்மாறாக இருந்தது. ops, ttv Dinakaran இருவருமே தனி அணியாக செயல்பட்டார்கள். கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்கள் அதிமுகவிலிருந்து வாக்குகளை பிரித்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையனையும் நீக்கிவிட்டால் எப்படி? மேலும் நான் விசாரித்த வரையிலும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என மூத்த தலைவர்கள் பலர் என்னோடு தொடர்பில் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக Thangamani, Velumani, C V Shanmugam, Jayakumar, Vijayakumar, O S Manian, Kamaraj, Sellur Raju என்ற பல தலைவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், தென் தமிழகத்தில் இவர்கள் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலிலேயே அதிமுக தென் தமிழகம் மற்றும் டெல்டாவில் மிக மோசமான தோல்விகளை சந்தித்து விட்டது. இனி வரும் காலங்களிலும் இதே நிலை தொடர்ந்தால் தென் தமிழகத்தில் அதிமுக அழிந்துவிடும். எனவே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். நீங்களும் வாய் திறக்காமல் அமைதியாக இருந்துவிட்டால் இந்த அதிமுக என்ற இயக்கமே அழிந்துவிடும் என என்னோடு கேட்டுக்கொண்டார்கள். அதன் பின்புதான் நான் இந்த முடிவை எடுத்தேன் என செங்கோட்டையன் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்புதான் அமித்ஷா அவர்கள், நீங்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அனைத்து விடயங்களையும் கூறி செல்லுங்கள், நாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடுவை விதிப்போம், அதற்குள்ளாக அவர் அதிமுகவை ஒருங்கிணைத்து விட வேண்டும், இல்லையேல் அவர் இல்லாத அதிமுகவையாவது நாம் கட்டமைப்போம், என்னை பொறுத்தவரையிலும் யாரையும் நீக்க வேண்டாம், அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதற்கு முரண்டு பிடித்தால் வேறு வழியில்லை என அமித்ஷா கூறி அனுப்பியதாகவும், அதன் பின்புதான் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து செங்கோட்டையன் நீண்ட நேர ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அவரிடமும் இதே கருத்தை தான் செங்கோட்டையன் வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. நிர்மலா சீதாராமனும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் தைரியமாக சென்று வாருங்கள், ஒரு வார காலம் அவருக்கு கெடு விதிக்கப்படுகிறது, அதற்குள்ளாக அவர் நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என நிர்மலா சீதாராமன் செங்கோட்டையனை அனுப்பியதாக கூறப்படுகிறது. அதன் பின்புதான் பாஜகவின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரனை டெல்லி தலைமை அழைத்தது. Nainar Nagendran, P L Santhosh, J P Nadda, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போன்றோர்கள் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுக வலிமையாக உள்ளது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக தேவை. அதிமுக பல கூறுகளாக சிதைந்திருந்தால் திமுகவை வீழ்த்த முடியாது. நமது பொது எதிரி திமுக மட்டுமே. திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் இதை செய்தே ஆக வேண்டும். கடந்த காலங்களில் நாம் இதை செய்ய தவறிவிட்டோம். ஏற்கனவே நாம் கூறியதை எடப்பாடி பழனிச்சாமி ஏற்க மறுத்துவிட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் அவர் சொல்வதையே கேட்டுக்கொண்டிருந்தால் எந்த தேர்தலிலும் நாம் வீழ்ந்து போவோம். எனவே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே அது முடியும். அதிமுகவை ஒருங்கிணைக்க நாம் குறிப்பிட்ட காலக்கெடு கொடுப்போம். அதற்குள்ளாக அவர் இதனை செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் நாமே அதிமுகவை ஒருங்கிணைக்கலாம் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இதை தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி வரும் செவ்வாய்க்கிழமை டெல்லி செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் கூறப்படுகிறது. டெல்லி தலைமை அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கண்டிப்பாக கேட்டுக்கொள்ளும். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்வாரா என்பது தெரியவில்லை. ஒருவேளை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் டெல்லி தலைமை அதிமுகவை எப்படி ஒருங்கிணைக்கும் என்றும் கேள்விக்குறி எழும்புகிறது. நன்றி.